அது என்ன செய்ய முடியும்னு பாருங்க. சமுதாயத்தினுடைய பார்வைக்கு ஒருவேளை அது அற்பமா நினைச்சா கூட கர்த்தரின் பார்வைக்கு அது விலையேற பெற்றது. ஆண்டவருடைய பார்வைக்கு அது விலையேற பெற்றது. ஹல்லேலூயா. அடிக்கடி சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் அந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது ரோட்ல நடந்து போகிற நிறைய பேர் கிழவிகளை வச்சு கொட்டடிச்சிட்டு இருப்பானே ஒரு தாடிக்காரன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் நான் இந்த தெருவிலே ரத்னபுரியிலே சம்பாதிச்ச ஃபர்ஸ்ட் பேர் என்ன அப்படின்னு சொன்னா, கிழவிகளை வச்சு கொட்டடிக்கிற தாடிக்காரன். இந்த பேர் தான் ஃபர்ஸ்ட் சம்பாதிச்சேன். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர்னாலும் ஒரு 7 பாட்டி அம்மாங்க வந்துருவாங்க, சண்டே சர்வீஸ்னாலும் 7 பாட்டி அம்மாங்க வந்துருவாங்க, ஆல் நைட் ப்ரேயர்னாலும் அந்த 7 பாட்டி அம்மாங்களும் வந்துருவாங்க. அந்த பாட்டி அம்மாங்க சண்டே ஸ்கூலுக்கும் வருவாங்க, யூத் மீட்டிங்கும் வருவாங்க. அதனால அந்த பாட்டி அம்மாங்களுக்கு வீட்டில் எந்த வேலையுமே இல்லை. ஏன்னா அவங்க வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு கோயிலுக்காவது போலான்னு சொல்லிட்டு 7 பேரும், அதான் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு ஆண்டவர் சொன்னாரோ இல்லையோ, அந்த பாட்டி அம்மாங்க எனக்கு வாக்கு கொடுத்துருந்தாங்க. எப்போ கூப்பிட்டாலும் 7 பேரும் வந்துருவாங்க. ஆனா கர்த்தர் பாருங்க, அந்த 7 பேர்ல கொஞ்சத்துல உண்மையா இருந்து அவங்கள வச்சு யூத் மீட்டிங் நடத்தினேன், அவங்கள வச்சு சண்டே ஸ்கூல் ப்ரோக்ராம் பண்ணேன், அவங்கள வச்சு ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடத்தினேன், அவங்கள வச்சு சண்டே சர்வீஸ் நடத்தினோம். ஆனா கர்த்தர் கைவிடவே இல்லை பாருங்க. இன்னைக்கு அந்த 7 பேரும் இல்லாட்டாலும் கர்த்தர் எத்தனை பேரை கர்த்தர் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றார், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? சத்து.